முகப்பேர் ஈஸ்டில் ஒரு கோயிலுக்கு முன்னாடி அமாவாசை அமாவாசைக்கு இந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்டால் போடுறாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அப்படியே கிளிட்டரிங்காக இருக்கும். ரொம்ப நாளாக நான் வந்து போய் சென்டருக்கு போகும்போது பார்த்துட்டே போவேன், டைம் கிடைக்கிறது கிடையாது. இப்போ நான் ஆடி அமாவாசை அன்னைக்கு நான் சரி கோயிலுக்கு போகலான்னு அந்த வந்தப்போ இந்த ஸ்டாலை பார்த்து உடனே நின்றுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி சூலம், வேலு, இந்த மாதிரி சாமி குட்டி குட்டி சிலைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாம் விளக்குலேருந்து பித்தளை எல்லாமே இருந்தது. அண்ட் ரீசனபிள் ப்ரைஸாகவும் இருந்தது. இது வந்து எனக்கு இந்த சூலம் மாதிரி இருக்குது இல்லைங்களா, சின்னதாக இது, அப்புறமா வேல் இதெல்லாம் வாங்கணுன்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் அந்த மாதிரி தான். ஆனால் அது பித்தளை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் குட்டியாக இருக்குது. ஆனால் இது வந்து பித்தளை. இது 300 ருபீஸ் சொன்னாங்க. இது சின்னதாக இருக்கிறது வந்து 50 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. பெரிய பெரிய கடைகளில் தான் வாங்கணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டால் போட்டு விற்கிறவங்ககிட்டையும் நம்ம வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? நல்லா தான் இருக்குது.